இவ்வளோ நாளாக உங்களோட ஆதார் கார்டில் உங்களோட நேமு, ஃபோன் நம்பர், அட்ரஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னா நீங்கள் தாலுகா ஆஃபீஸ் போயிட்டு டெய்லி அலைஞ்சிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அவங்களும் இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்துட்டே இருப்பாங்க. நம்மளோட கவர்மெண்ட்லேருந்து இப்படி மக்கள் அலையக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு புதுசாக ஒரு website ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த websiteல் நீங்கள் appointment புக் பண்ணுறது மூலயமா அவங்க ஒரு டேட்டு டைமிங் சொல்லுவாங்க. அந்த டேட்டில் டைமிங் போனோம்னா நம்மளோட வேலை சுலபமாக முடிஞ்சிடும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா புக் ஆன் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை செலக்ட் பண்ணிங்கன்னா ப்ராசஸ்டு டு புக் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஆதார் கார்டில் கொடுத்த நம்பரை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு கேப்சா கொடுத்து சென்ட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா ஆதார் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை என்ட்ரி பண்ணிவிட்டு கார்னரில் அப்டேட் ஆதார் அப்படின்னு ஒன்று ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் உங்களோட நேமு, ஆதார் நம்பரை கொடுத்துட்டு உங்களோட ஆதார் கார்டில் நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ணணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ராசஸ்ன்னு கொடுத்து ஓகே கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட நேமு, உங்களோட கதவு எண், ஸ்ட்ரீட்டோட நேமு, லேண்ட்மார்க்கில் உங்களோட வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு லேண்ட்மார்க் இருந்துச்சுன்னா அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஏரியாவை கொடுத்துக்கோங்க. பின்கோடை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்படி பின்கோடு தெரிலனா கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்கள் ஏரியா பின்கோடு வந்துடும். அதை இதில் என்ட்ரி பண்ணிவிட்டு உங்களோட வில்லேஜ் நேமு, போஸ்ட் ஆஃபீஸு, அதுக்கப்புறம் உங்களோட ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, டாக்குமெண்ட் லிஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் செலக்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட ஐடி ப்ரூஃபில் ஏதாவது ஒன்றை செலக்ட் பண்ணி சேவ் டு ப்ராசஸ்ன்னு கொடுத்தாலே போதும். அவங்க டேட்டும் டைமிங்கும் அதில் வந்துடும். அந்த டேட்டு டைமிங்க்கு நீங்கள் போயிட்டு உங்களோட வேலையை சீக்கிரமாக முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.